Hi friends, welcome to Shahi Samayal. இப்போ நம்ம போட்டி தொக்கு எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ போட்டி தொக்கு அதிகமாக மசாலா இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து போட்டியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், குக்கரில் நம்ம 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க, நல்லா பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போது பச்சை வாசனை நல்லா போகிற மாதிரி இருந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது நல்லா வதங்கி வரும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க போட்டியை சேர்த்துக்கலாம். நல்லா பிழிஞ்சு போடுங்க, அப்போ தான் கவுச்சி ஸ்மெல் வராது. இப்போ இது நல்லா கவுச்சி வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே விடுங்க. இது கூட 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு 4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்தா போதும். இது கூட 2 பச்சை மிளகா கீரி போட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து விசில் வச்சுருங்க. ஒரு விசில் வந்து 15 நிமிஷம் இருக்கணுங்க. அப்போ தான் போட்டி நல்லா வேகும். இப்போ மூடி விட்டுட்டு விசில் வந்தோடனே நம்ம பார்க்கலாம். விசில் வந்து 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா மசாலா உள்ளே சாரும். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி அவ்வளோதாங்க. நீங்கள் கிளறி எடுத்துட்டிங்கன்னா கிரேவி மாதிரி வேணும்னா கிரேவி மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சுக்கா மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அப்படியே இன்னும் கொஞ்சம் சுண்ட வச்சிங்கன்னா சுக்கா மாதிரி ஆகிடும். அவ்வளோதாங்க. டேஸ்டியாக நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும். நீங்கள் எடுத்து பரிமாறலாம். Thank you.